Greetings to you in the Master's name of our Lord and Savior Jesus Christ. Cricket எல்லாரும் நம்ம பார்ப்போம், சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே தெரியும். 50 ஓவர்ஸ் மேட்ச் இருக்குது, 20 ஓவர்ஸ் மேட்ச் இருக்குது. நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம உட்காந்து பார்த்துட்ருப்போம். ஆனால் அதில் ஒரு காரியம் நீங்கள் கவனிச்சிருக்கலாம், எவ்வளோ பெரிய பிளேயர் இருந்தாலும் சரி, அது சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், சரவ் கங்குலியாக இருக்கட்டும், விராட் கோலியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கொடுக்கப்படுறது வந்து ஒரே ஒரு chance தான். அந்த கேமுக்கு அவங்களுக்கு ஒன் டைம் chance. அன்னைக்கு வந்து என்ன விளாடணுமோ அவங்க கையில் இருக்கிறது. கவனமாக விளாடலாமா, 100 செஞ்சுரி எடுக்கலாம், இல்லைன்னா 0 டக்கில் கூட அவுட் ஆகலாம். அது என்ன பண்ணியிருக்காங்களோ அது போர்டில் வந்து வந்துடும். அது வச்சு தான் அந்த மேட்சுக்கு முடிவு, அவங்களுக்கு என்ன அவார்டு கொடுக்க போகிறாங்களோ அதுதான் அது முடிவு பண்ணுது. அவங்க என்ன அவங்க விளாடுறாங்களோ அதுதான் முடிவு. என்ன பெரிய பிளேயர் இருந்தாலும் அது முக்கியம் இல்லை, அன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க அவங்களுக்கு அது கொடுக்கப்படுற ஒரு chance. அது போல தான் ஆண்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு chance தான் கொடுத்துருக்காரு. ஒரு லைஃப்பில் ஒரு chance தான் எல்லாருக்கும். என்ன chance அது? நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுறோமோ அந்த சாய்ஸ் நம்ம கையில் இருக்கிறது. நீங்கள் யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது. பிசாசுனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன், இல்லைன்னா ஏசப்பானால தான் இப்படி பண்ணேன், அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து அந்த முற்றிலுமாக அந்த சித்தத்தை வந்து அந்த டிசிஷன் எடுக்கிற பவரை வந்து நம்மளுக்கு கையில் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நான் எப்படி ஜீவிக்கணும்? ஆண்டவர் ஆவியானவர்கிட்ட பேச்சை கேட்டு ஜீவிக்கணுமா, இல்லைன்னா நம்ம இஷ்டம் போல ஜீவிக்கணுமா, எனக்கு என்ன மனசில் வர்றது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜீவிக்கணுமா? அந்த டிசிஷன் நம்ம கையில் ஆண்டவர் கொடுக்குறாரு. மரணம் ஆனதுக்கப்புறமே நம்ம பரலோகம் போகும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, செத்து போனதுக்கப்புறம் நம்ம என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே இல்லையே, இந்த நிலம் இல்லை, கோல்டு இல்லை, பணம் இல்லை, வேலை இல்லை. உண்மைதான், எதுவுமே எடுத்து போக போகிறது இல்லை. ஆனால் ஒரு காரியம் கண்டிப்பாக நம்ம எடுத்து போக போகிறோம். அது பைபிள் என்ன எழுதிருக்கு தெரியுமா? நம்மளோட கிரியைகளை நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். நல்ல கிரியையாக இருக்கட்டும், அது நல்ல இல்லாத கிரியை, என்னன்னா தீமையான காரியங்கள் இருக்கட்டும், எல்லாமே நம்ம கூடயே தான் வருது. ரோமர் 2:6 என்ன எழுதியிருக்கிறதுனா, தேவன் வந்து அவனுக்கு அவனுக்கு தக்க கிரியைக்கு வந்து அந்த பலன் அவர் கொடுப்பார், அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். அதனால உங்களுக்கு கொடுத்த ஒரு சான்ஸை வந்து தவறான ஆலோசனையை கேட்டு நீங்கள் வந்து அந்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு வாட்டி அந்த chance முடிஞ்சிடுச்சுன்னா, ஒரு வாட்டி அந்த பிச்சிலேருந்து எப்படி அந்த கிரிக்கெட்டர் நம்ம அந்த ரூமுக்கு போனதுக்கப்புறம் அவன் என்ன புலம்புனாலும் அந்த ரன்ஸை வந்து மாற்றவே முடியாது. அதே போல் நம்ம ஒரு வாட்டி நம்ம வந்து நம்மள்ட்ட வாழ்க்கை முடிய வரும்போது அது நமக்கு தெரியாது, அது எப்போன்னு நம்மளால் அதை மாற்றவே முடியாது. அதனால் நம்மளுக்கு ஆண்டவர் இன்னைக்கு சான்ஸை கொடுக்கும் போது நீங்கள் வந்து உங்கள் கிரியைகளை வந்து ஆண்டவருக்கு பயப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், நல்ல காரியத்தை நீங்கள் பண்ணுங்கள். கடைசியாக சிடி ஸ்டட்டு சொன்னது நான் ஒன்று சொல்லுகிறேன்.
Life is so short, it will soon pass away. What you do for Christ will only last. ஒரு சின்ன வாழ்க்கை தான், அது சீக்கிரமாக கடந்து போயிடும். ஆனால் நீங்கள் கிறிஸ்துக்காக எது பண்ணுறீங்களோ அது மட்டும்தான் நிற்கும். God bless you.